அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தலைமாணாக்கர் உபய கலாநிதி பெரும்புலவர் தொழுவூர் வேலாயுத முதலியார், அணுக்க தொண்டர்கள் சோமு செட்டியார் போன்றவர்களெல்லாம் தன்னோடு வர அந்த மாலை வேளையில் திருவொற்றியூர் வழிபாட்டுக்கு புறப்பட ராமலிங்கம் ஊரை அடைந்து தாசி வீதியான தேரடி தெருவுக்குள் நுழைந்தார். அது கண்டு சோமு செட்டியார் குழம்பி வியப்போடு, சுவாமி, நாம் திருவொற்றியூருக்கு வரும்போதெல்லாம் கோவிலுக்கு செல்ல தெற்கு மாட வீதியில் இருக்கின்ற நெல்லிக்காய் பண்டார சன்னதியின் வழியாகத்தானே எங்களை அழைத்து வருவீர்கள் என்று அவரிடம் கேட்டார். ஆமாம் என்றார் அமைதியாக ராமலிங்கம். சோமு செட்டியாருக்கு இன்னும் குழப்பமும் வியப்பும் தீரவில்லை. இன்றென்ன வழக்கத்திற்கு மாறாக எங்களை தங்களை போன்றவர்கள் நடக்கவே நாணி கூசும் தாசி வீதியான இந்த இந்த தேரடி தெரு வழியாக அழைத்துச் செல்கின்றீர்கள் என்று சந்தேகத்தோடு வினா தொடுத்தார். அப்பொழுதும் ராமலிங்கம் அமைதியாக புன்முறுவலோடு, காரணம் இருக்கின்றது. ராமபிரானுக்காக சபரி காத்திருந்தது போல எனக்காக ஒருவர் இந்த தெருவில் வெகு நாட்களாக காத்திருக்கின்றார் என்று அவருக்கு பதில் சொன்னார். அப்படியா சுவாமி, யார் அவர் என்று வியப்போடு கேட்டார் வேலாயுத முதலியார். அவருக்கு நேரடியாக பதில் சொல்லாமல், எல்லோரும் பார்க்கத்தானே போகின்றீர்கள், வாருங்கள் என்று ராமலிங்கம் முன்னே நடந்தார். சரி சுவாமி என்ற வேலாயுத முதலியாரும் மற்றவர்களும் ஏதும் புரிய புரியாமல் அவரை பின்தொடர்ந்தார்கள். வீதியை அவர்கள் பாதி தூரம் கடந்துவிட்ட நிலையில் ஒரு வீட்டு திண்ணையில் நிர்வாண துறவி ஒருவர் அமர்ந்திருப்பதை கண்டார்கள். அவ்வளவுதான். சோமு செட்டியார் பதறி ராமலிங்கத்திடம், சுவாமி பார்த்தீர்களா, அதோ அந்த வீட்டு திண்ணையில் ஒரு நிர்வாண துறவி உட்கார்ந்திருக்கின்றார் என்று துறவியை காட்டி அவருக்கு சுட்டி காட்டினார். ஆமாம், அவருக்கு என்ன? சாதாரணமாக கேட்ட ராமலிங்கம் துறவியை கூர்ந்து நோக்கினார். உடனே அவரை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றேன் என்று செட்டியார் சொன்னபோது அவரது உடம்பு ஒருவித பயத்தில் லேசாக நடுங்கியது. நடுக்கத்தோடு இருந்த செட்டியாரிடம் என்னவென்று கேள்விப்பட்டீர்கள் என்று கேட்டார் ராமலிங்கம். அவர் தெருவிலே போகின்றவர்களையும் வருகின்றவர்களையும் அவரவர் குணத்துக்கு தக்கபடி, இதோ நாய் போகின்றது, நரி போகின்றது, குதிரை போகின்றது, கழுதை போகின்றது, மாடு போகின்றது என்றெல்லாம் ஏளனம் செய்து சிரிப்பாராம். சரி, சொல்லிவிட்டு போகட்டுமே, நமக்கு என்ன? ராமலிங்கம் அப்படி அலட்சியத்தோடு சொன்னதும் சோமு செட்டியார் திகைத்து போனார். ஆனாலும் அச்சத்தோடு அவர், அதற்கில்லை சுவாமி, நாம் அவரை கூர்ந்து க அவரை கடந்து செல்லும்போது நம்மையும் அதுபோல ஏதாவது சொல்லிவிடுவாரோ என்றார். அதற்குத்தானே பயப்படுகின்றீர்கள், அப்படி ஒன்றும் ஆகாது, நாம் பாட்டுக்கு நாம் போவோம் என்று ராமலிங்கம் மேலே தொடர்ந்து நடந்தார். சரி சுவாமி என்ற சோமு செட்டியாரோடு மற்றவர்களும் அவரை பின்தொடர்ந்தார்கள். எல்லோரும் நிர்வாண துறவியை கடந்து சென்றார்கள். அப்பொழுது ஒரு அதிசயம் நடந்தது. நிர்வாண துறவி ராமலிங்கத்தை பார்த்தார்.
பக்தி பரவசம் அடைந்தார். சட்டென்று திண்ணையை விட்டு இறங்கி நெடு வீதிக்கு வந்து ஆனந்த கூத்தாடி, ஆஹா, இதோ ஓர் உத்தம மனிதன் போகின்றான், இதோ ஒரு உத்தம மனிதன் போகின்றான், இன்றுதான் கண்டேன், இதோ ஒரு உத்தம மனிதன் போகின்றான் என்று உரக்க கத்த ஆரம்பித்தார். அது கண்டு ராமலிங்கத்தை தவிர மற்றவர்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். சோம செட்டியார் ராமலிங்கத்திடம், சுவாமி, அந்த நிர்வாணத்தறிவு துறவி தங்களை பார்த்துதான் ஒரு உத்தம மனிதன் போகின்றான் என்று கூவுகின்றார் என்றார். புன்முறுவலோடு புரிகின்றது என்ற ராமலிங்கம் எல்லோரையும் பார்த்து, அன்பர்களே, இங்கேயே இருங்கள், நான் சென்று அவரிடம் சற்று பேசிவிட்டு வருகின்றேன் என்றவர் திரும்பி நிர்வாணத் துறவியை நோக்கி நடந்தார். கூர்ந்து பார்த்தவாறு தம்மை நோக்கி வரும் ராமலிங்கத்தை கண்டதும் துறவியின் மேனி கூசியது. அவரது உள்ளத்தை வெட்கம் முழுமையாக சூழ்ந்து கொண்டது. உடனே அவர் ராமலிங்கத்தின் பார்வைக்கு படாதவாறு தமது நிர்வாணத்தை மறைத்து கொள்ள உயிர் உறுப்பை இரண்டு கைகளாலும் பொத்திக் கொண்டார். நிர்வாண துறவிக்கு எதிரிலே வந்து நின்றார் ராமலிங்கம். சுவாமிகளுக்கு வந்தனம் என்று இருகரம் கூப்பி அவரை வணங்கினார். புரிகிறது அப்பனே, எனக்கு அருள் புரிய வந்த ஞான சுடரே, தவத்துக்கு நன்றி, துறவிக்கு நன்றி, இனி எமக்கு அதுவே வீடு, நாம் செல்கின்றோம் என்ற நிர்வாண துறவி பூரண ஞானம் பெற்றவராகி அங்கிருந்து அகன்று போனார். ராமலிங்கம் திரும்பி வந்து அன்பர்களோடு சேர்த்து கொண்டார். அப்போது சோமுச்செட்டியார் சுவாமி, தங்களிடம் அவர் போய் ஓரிரு வார்த்தைகள் கூட சொல்லியிருக்க மாட்டார், அதற்குள் அவர் ஏதோ சொல்லிவிட்டு போய்விட்டாரே என்று சந்தேகமாக இருக்கின்றது என்று கேட்டார். ராமலிங்கம் பதில் சொல்வதற்குள் வேலாயுதம் முதலியாரே முந்திக் கொண்டு, செட்டியாரே, அது ஒத்த மனம் வாய் பேசாமல் பேசிக்கொள்ளும் கலை, சுவாமிகளுக்கும் துறவிக்கும் நடுவே அதுதான் நடந்திருக்கும் என்று அவரது சந்தேகத்திற்கு பதில் சொன்னார் அவர். எனக்கொன்றும் புரியவில்லை என்றார் சோமு செட்டியார். சுவாமிகள் சொல்வது போல அனுபவத்தில் வர வேண்டும். சுவாமிகளுக்காக காத்திருந்தார் துறவி. இன்று அவருடைய நோக்கம் நிறைவேறியது, போய்விட்டார். சரி, இப்போது புரிந்ததா சுவாமிகள் இன்று நம்மை இந்த வீதி வழியாக எதற்காக அழைத்து வந்தார் என்று நீங்கள் கேட்டீர்களே, அதன் காரணம் புரிந்ததா என்றார். அந்த பைத்தியக்காரத்தனமாக இதனால் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருந்த துறவி ராமலிங்கத்தை பார்த்தவுடன் எவ்வாறு மாறினார் என்ற அதிசய நிகழ்வை தான் இன்றைய உரையில் பார்த்தோம். தொடர்ந்து பல பல ராமலிங்க அடிகளாரின் புலமையையும் அவர் ஆற்றிய அதிசயங்களையும் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இன்று பிரிந்து நாளை சந்திப்போமா? தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.